ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி ஃபைனல் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு நான் வந்து யோசிக்கலை. இந்தியா வந்து கண்டிப்பாக வேர்ல்டு கப்பை வந்து வாங்க மாட்டாங்க. இந்திய பவுலர் வந்து அசத்துவார், அதே நேரம் இந்திய பவுலர்ஸை இந்த பேட்ஸ்மேன் வந்து அலற விடுவார் அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து அவருடைய ப்ரெடிக்ஷனை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் வந்து ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப அக்ரஸிவாக வந்து இருந்து இப்போ எதிரணி பவுலர்களை வந்து கதற விட்டு கடைசியில் அந்த பிளே ஆஃப் சமயத்தில் நாக் அவுட் கேம்ஸில் வந்து சொதப்பின ஒரு பிளேயர் தான் வந்து டிரேவிஸ் ஹெட். இப்போ வந்து பாண்டிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிரேவிஸ் ஹெட் தான் இந்த வரப்போகிற ஐபிஎல் தொடரில் வந்து அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதலிடம் வந்து பிடிப்பார், அதிக ரன்கள் இவர் தான் அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் அவருடைய ப்ரெடிக்ஷன் வந்து தெரிவிச்சிருக்காரு. நாக் அவுட்ஸில் சில போட்டிகளை வந்து டிரேவிஸ் ஹெட் சொதப்பினாலுமே கூட என்னை எப்போதுமே வந்து அவர் வந்து டேஞ்சரஸான ஒரு பேட்ஸ்மேன் தான். அதனால கண்டிப்பாக அவர் வந்து இந்தியா மட்டும் இல்லை எல்லா அணி பவுலர்களையுமே வந்து நடுங்க வைப்பார், அவர் தான் அதிக ரன்கள் வந்து சேர்ப்பார், இவராலே கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வந்து கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிக்கி பாண்டிங் வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து பவுலிங்கில் யார் அதிக விக்கெட் எடுப்பாங்க அப்படின்னா அதற்கு வந்து பும்ரா பேரை வந்து குறிப்பிட்டிருக்காரு. பும்ரா இப்பன்னு கிடையாது, கடந்த ஒரு 10 வருஷமாவே வந்து நல்லா ஆடி வந்துட்டு இருக்காரு. ஐபிஎல்ல எக்கானமி 7க்கு கீழே அவர் வந்து வச்சிருக்காரு. நிறைய விக்கெட்ஸும் வந்து பும்ரா வந்து எடுத்திருக்காரு. அதனால வந்து பும்ரா வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக வந்து இருப்பாரு. பும்ரா என்னதான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் இன்னொரு புறம் virat kohli பேட்டிங்ல சிறப்பாக ஆடினாலுமே கூட இந்திய அணி வந்து ஃபைனல் வருவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தோணலை அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து பேசியிருக்காரு. சரி, எந்த அணி வந்து கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி வந்து வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா நடப்பு சாம்பியனான இங்கிலாந்து அணி வந்து கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.